நித்யானந்தன், நீங்கள் செய்ய வேண்டியது 10 18 2 20 24 33 4. நித்யானந்தன், நீங்கள் செய்ய வேண்டியது பெருமாள் கோயிலுக்கு போங்க. புதன்கிழமை தோறும் போனீங்கன்னா பெருமாளும் கருடனும் இருப்பாங்க. பாம்புக்கும் அவர் கருடன் பரிகாரம் செய்யலாம். உங்களுக்கு பொருள் அள்ளி தரவர் பெருமாள். அதனால் நீங்கள் புதனும் சனியும் பெருமாள் கோயிலை 5 பிரகாரம் வாங்க. ஒரு முளை துளசி சாத்துங்க. உங்களால் கோயிலுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. நீங்கள் இதை செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். பெருமாள் தான் காக்கும் கடவுள். அவர் உங்கள் எல்லா கவலையும் தீர்த்து வைப்பார். தவறாமல் போகணும். புதன்கிழமையாக பெருமாளை கும்பிட்டுட்டு மற்ற வேலை பார்க்கணும். செய்வீங்களா? எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு சிவபெருமான வன்னி மரத்து இலை கொண்டுட்டு போய் அர்ச்சனை செய்யுங்க. வன்னி மரம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த வன்னி மரத்து இலையை பறிச்சுட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு அர்ச்சனை செய்யுங்க. உங்கள் எலும்பு சம்மந்த நோயெல்லாம் போகும். நன்றி. அரசு வேலை நிரந்தரமாக நீங்கள் வில்வம் இவ்வளோகான வில்வம் பறிச்சுட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. நல்லா. கன்னிராசி உத்தர நட்சத்திரம். கன்னிராசிக்காரங்க கும்பிட வேண்டிய தெய்வம் பெருமாள். அவர் தான் அந்த இதுக்கு அதிதேவதை. உத்தர நட்சத்திரம் சொந்த வீடு வாசல் கண்டிப்பாக இருக்குமே. திருமணம் நடக்க நீங்கள் ஒரு 27 நாள் விடாமல் முருகரை போய் கும்பிடுங்க. 27 நாட்கள் தொடர்ந்து ஒரு முளை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. திருமணம் வந்துடும்.
6 7 9 10 19 20 27 3 30 32 3 2 5. அருள் பிரகாஷ் செய்ய வேண்டியது புதன்கிழமை தோறும் பெருமாளை 5 பிரகாரம் போகணும். பெருமாள் கோயில் எங்கே இருக்குன்னு தேடி பிடிங்க. 5 பிரகாரம் சுற்றுங்க. ஒரு முளை துளசி சாத்துங்க. உங்கள் பிரச்சனைகள் தீந்துடும். கல்யாணம் வந்துடும், காசு பணம் வந்துடும், எல்லாமே வந்துடும். விடாமல் சுற்றணும். ஒரு 21 புதன்கிழமை போய் சுற்றுங்க. 10 புதன்கிழமை சுற்றுறதுக்குள்ளே வந்துடும். பண பிரச்சனை தீர விஎஸ் எல்லாருக்குமே சொல்கிறேன், ஆண்கள் இடது சட்டப்பையில் பணம் வைங்க. பணம் வச்சா பணம் பெருகும். ஆச்சா? அடுத்தாற் போல் உங்கள் வீட்டு பீரோவில் 2 சந்தன வில்லையை போட்டு வைங்க. சரிங்களா? வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குங்க. உங்கள் வீட்டு பூஜை ஷெல்ஃபில் அமர்ந்த நிலையில் உள்ள மகாலட்சுமி படம் வச்சு கும்பிடுங்க. பணம் தன்னால் பெறும். வீட்டு வாசல் முன்னால் துளசி தொட்டி வைங்க.